Sri Kuberan TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் ஐப்பசி மாத பலன்கள் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் தான் சொல்ல போகிறேன். அதாவது பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினைந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ஐப்பசி மாத பலன்கள் பார்க்கும்பொழுது பொதுவாக கிரக நிலையில் பார்க்கணும். அந்த வகையில் பார்க்கும்போது மேசத்தில் வந்து சந்திரன் இருக்கார், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, துலாத்தில் சூரியன் புதன், விருச்சிகத்தில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இதனால் கிரகநிலைகளை வச்சு பார்க்கும் பொழுது என்னென்ன பலன்கள் ஏற்படும் அப்படின்னு தான் பொதுவாக சொல்ல போகிறேன். இப்போ சந்திரன் மேஷத்துலேருந்து இந்த மாதம் தொடங்குது. காலபுருஷ தத்துவத்தில் முதல் ராசி அப்படின்னு மேஷம் சொல்லப்படுது. அந்த மேஷ ராசியிலேருந்து சந்திரனாகப்பட்டவர் இருந்து இந்த மாதம் துவங்குவதால் எல்லா விதத்திலுமே ஏற்றங்கள் ஏற்படும், எல்லா விஷயத்திலுமே அர்த்தங்கள் விளங்கப்படும், மக்கள் மேன்மையாக இருப்பார்கள், அறிவு சார்ந்த விஷயங்களில் நிறைய விஷயங்கள் நடக்கும், ஆன்மீகம், மருத்துவம், கல்வி இந்த சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே முன்னேற்றம் அடையும். அதுக்கப்புறம் குருவுடைய பயிற்சியில் பார்க்கும்போது குரு ரிஷபத்திலிருந்து நிறைய பணப்புழக்கங்கள் கொஞ்சம் தங்குதடின்று வர மாதிரி இருக்கும். மணி ஃப்ளோயிங் நடக்கும், பண பரிவர்த்தனை, கொடுக்கல் வாங்கல் எல்லாமே கொஞ்சம் நிறையவே நடக்கும். இது இல்லாமல் அந்த கல்விகளில் வந்து புதிய மாற்றங்கள் ஏற்படும். அரசாங்கத்தார் மூலிமா கல்வியில் புதிய மாற்றங்கள் ஏற்படும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சமூக சேவையை வந்து அதிகரித்து காணப்படும். புதனும் சூரியனும் சேர்ந்து புதன் ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க ஐப்பசி மாதத்தில். ஐப்பசி மாதத்தில் சூரியன் நீசமாவார், துளாராசியில் நீசமாவார். இருந்தாலும் கூட புதன் இருக்கிறனால நீசப்பட்டாலும் அந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த பலனை கொடுக்கறதுனால் சூரியனும் புதனும் சேர்ந்து புதன் ஆதித்ய யோகத்தை கொடுப்பதால் அரசாங்கத்தார் மூலமாக கல்வி சம்பந்தப்பட்டவர்களையும் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். பெரிய பெரிய அதிகாரிகள், அதுக்கு பொறுப்பாக உள்ளவங்க, கல்வியாளர்கள் மாற்றப்படுவார்கள். கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஆராய்ச்சி பண்ணுவாங்க. வர்த்தகம், வாணிகம் இதெல்லாமே நிறைய சிறப்பாக இருக்க போகுது. ஏற்றுமதி, இறக்குமதி, பொருட்கள் வாங்குவது, விற்பது இதெல்லாமே நிறைய நடக்கும். இதுவும் அல்லாமல் அரசாங்கத்தின் மூலியமாக முதலீடுகள் பெறப்படும். அண்டை நாடுகளிலிருந்து முதலீடுகள் பெறப்படும். வெளி மாநிலங்கள் மூலியமாகவும் உதவி ஒத்தாசைகள் கிடைக்கும். நிறைய பணப்புழக்கங்கள் அரசாங்கத்துக்கு வந்து சேரும். அது மூலிமா பல நலத்திட்டங்கள் அரசாங்கம் அறிவித்து ஏழை எளிய மக்களுக்கு உதவி புரிவாங்க. இதெல்லாமே இந்த ஐப்பசி மாதத்தில் நடக்க போகுது. பெரும்பாலும் சிவன் கோயிலில் நிறைய விசேஷங்கள் நடக்கும். ஐப்பசி எப்பயும் ஐப்பசி மாதத்தில் தான் சிவன் கோயிலில் விசேஷம் நடக்கும். ஏன்னா சூரியன் நீசப்பட்டிருப்பதால் அவருக்கு சக்தியை கொடுக்கக்கூடிய வகையிலேயே அவருக்கு அபிஷேக பிரியர். எல்லா சிவாலயங்களுமே அபிஷேகங்கள் நடக்கும். அந்த ஐப்பசி மாத பௌர்ணமி அன்று தான் அன்னாபிஷேகம், வருடத்திற்கு ஒரு முறை வரும் அந்த அன்னாபிஷேகம் நடக்க போகுது. அப்போது இறைவனுக்கே நம்ம அன்னம் சார்த்தி அந்த அபிஷேகம் பண்ணும்போது மக்களுக்கு வந்து பஞ்சம் பட்டினி எல்லாம் இல்லாமல் எல்லாருக்குமே உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், இது மாதிரிலாம் கிடைக்க போகுது. அத்தியாவசியமான பொருட்கள், மனித குலம் வாழ்வதற்குண்டான விஷயங்கள் எல்லாமே அந்த இறைசக்தியால் நடக்கும். இதுதான் இந்த ஐப்பசி மாதத்துடைய பெருமையான பலனாக சொல்லப்படுது. மாநிலத்தால் வெளி மாநிலத்தவர் மூலிமா வந்து இங்கே வந்து வந்து அவங்களுக்கும் நல்ல உதவிகள் கிடைக்கும். அவங்க நம்மளுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். குழந்தைங்களுடைய முன்னேற்றங்கள் அதிகமாக இருக்கும். குழந்தை நலம் சொல்லுவாங்க இல்லையா, கல்வி சம்மந்தப்பட்ட மாதிரி குழந்தை குழந்தைகள் நலத்துறைன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து விஸ்தரிக்கப்படும். அந்த குழந்தைகள் நலத்துறை வந்து ரொம்ப கவனமாக இப்போது மேற்பார்வையோடு இருந்து செயல்பட போகுது. ஏன்னா எங்கே பார்த்தாலுமே இந்த இளம் சிறார்கள் குழந்தைகள் தானே கெட்டு போகிறாங்க. அதனால் அவங்களுக்காக அந்த துறையை வந்து மேற்பார்வையாளர் இருக்கப்பட்டு ஆராய்ச்சி பண்ணி எல்லோரும் யார் யார் போடணும், யார் யார் கவனிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகள் நலத்துறையும் மகளிர் துறையும் கண்டிப்பாக மேம்படும். இவங்க ரெண்டு பேர் தான் வீக்கஸ்ட் செக்ஷன் சொல்லுவாங்க. குழந்தைகளும் பெண்களையும் தான் நம்ம பாதுகாக்க பாதுகாக்க நம்ம கடமைன்னு சொல்லி ஆண்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. நிறைய தெய்வங்களுடைய ஆசீர்வாதங்கள் கிடைக்க போகுது எல்லாருக்கும், மக்களுக்கு. பஞ்சப்பட்டிலாம் தவிர்த்து நல்ல மழை பொழிய போகிறது. அது முக்கியமாக சொல்லி ஆகணும். இந்த ஐப்பசி மாதம் நல்ல மழை பொழிந்து விவசாயம் செழித்து மேலோங்கக்கூடிய வகையில் இருக்க போகுது. இது மாதிரிலாம் இந்த பொது பலன் சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் நீங்கள் கேட்டு கவனமாக நடந்துக்கணும். அது பன்னெண்டு ராசிகளான பலன் சொல்ல போகிறேன். அதை வந்து பொதுவான பலன் தான் சொல்ல போகிறேன். கிரகங்கள் இப்போ இருக்கிற நிலைமையை வச்சு சொல்ல போகிறேன். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ஐப்பசி மாத பலன் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு புதுமையான அனுபவம் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நடக்க போகுது. அந்த அனுபவத்தில் நீங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. இது வரைக்கும் கிடைக்காத ஒரு அனுபவமாக இருக்கும். புதுசாக அனுபவம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான். அது மூலிமா உங்களுக்கு நல்லது தான் நடக்கும், கெட்டது நடக்காது. உங்கள் திறமைகள் வெளிப்படலாம், முன்னேற்றங்கள் உண்டாகலாம், வெற்றி பெறலாம். அது மாதிரி அனுபவங்கள் தான் இருக்கும் அது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நீண்ட நாள் இருந்து வந்த பணம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை ஓரளவுக்கு கொஞ்சம் கட்டுக்கடங்கியிருக்கும். சரி பரவாயில்ல அப்புறமா கொடு அப்படி தான் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பயணங்கள் மூலிமா சில சில ஏமாற்றங்கள்லாம் சந்தித்து வந்திருப்பீங்க. அதெல்லாமே இப்போ உள்ள காலகட்டங்களில் கொஞ்சம் விலகி போயிடும். ஒரு பயணம் போவீங்க, இன்னொரு பயணம் போவீங்க, ரெண்டாவது மூணாவது பயணம் போகும்போது அது சக்ஸஸ் ஆகிடும். தொடர்ந்து நிறைய தோல்விகளை சந்தித்து வந்திருப்பீங்க. இப்போது அது வெற்றி தான் கொடுக்கும். தொடர் முயற்சின்னு சொல்கிறேன் இல்லையா, அதுதான். அப்படி பண்ணிட்டு வந்தீங்கனாலே கண்டிப்பாக நல்லது நடக்கும். இது இல்லாமல் மகராசிக்காரங்களுக்கு குருவோட பயிற்சி நல்லா தான் இருக்குது. நினச்ச விஷயங்களுமே நடக்கும். உங்கள் மனசில் தோன்றது எல்லாமே அது மூலிமா நீங்கள் செயல்பட்டு அது மாதிரி வெற்றி அடைவீங்க.
எப்பயுமே பயணங்கள் வந்து உங்களுக்கு ஏற்பட்டபடியே இருக்கும். பொதுவாகவே மகராசிக்காரங்க பயணங்கள் ஏற்பட்டிருக்கும். இப்போ உள்ள காலகட்டத்தில் இந்த ஐப்பசி மாத பலன் பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் அதிகமாக அந்த பலன்கள் இருக்கும். ஆன்மீக சுற்றுலாலாம் கொஞ்சம் அடிக்கடி போயிட்டு வருவீங்க, நிறைய கோயில் போயிட்டு வருவீங்க. அது குரூப்பாக கூட இருக்கலாம், இல்லைன்னா நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், ரிலேஷன் மூலிமா இது மாதிரிலாம் டக்கு டக்குன்னு மாறி மாறி போயிட்டு வருவீங்க. அதுக்குண்டான காலகட்டமாக தான் இப்போ அமைஞ்சிருக்கு. அதெல்லாம் போயிட்டு வருவீங்க. அது மூலிமா நல்லது நடக்கும். எப்பயுமே நம்ம ஒரு கோயில் போயிட்டு வந்தோம்னா அதனுடைய பலன் உடனே கிடைக்கணும்லாம் கிடையாது. அதுக்குண்டான நேரம் வரும்போது கண்டிப்பாக கிடைக்கும். அது பழமையான கோயிலாக இருக்கலாம், நீங்கள் இது வரைக்கும் போகாமல் வந்து போயிட்டு வந்திருக்கலாம். அதனுடைய அந்த சக்தி கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்காக தான் அந்த காலத்தில் கோயிலெலாம் கட்டி வச்சது எல்லாருமே. வீட்டிலேருந்து கஷ்டப்பட வேணாம், கோயிலுக்கு போயிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படி தான் சொல்லுவாங்க. வீட்டுக்கு வந்து கை கால்லாம் அலம்ப வேணாம்னு ஏன் சொல்கிறாங்க? அதுதான் அதுக்குண்டான விஷயம். அப்போது அதனுடைய சக்தி மறைமுகமான சக்தி, மறைமுகமான சக்தி தான் இந்த உலகத்தையே இயக்கிட்டுருக்கு. அதுதான் உண்மை. அந்த சக்தியை நம்ம பண் கண்ணால் பார்த்ததே கிடையாது, உணரத்தான் முடியும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அனுபவங்கள் பெற்றிருக்காங்க, சொல்கிறாங்க. கடவுள் இருக்கிறவங்க கடவுளை பார்த்தேன்றாங்க, அவங்களுடைய அனுபவப்பட்டேன்றாங்க, உணர்ந்தேன்றாங்க, அதில் பார்த்தேன், இதில் பார்த்தேன், கனவுல பார்த்தேன், நிஜத்தில் பார்த்தேன், இப்படிலாம் சொல்லுவாங்க. கடவுள் இல்லாதவங்க எதுவுமே நம்ப மாட்டாங்க. நான் பண்ணுறேன், நான் உழைக்கிறேன், நான் தான் எல்லாமே பண்ணுறேன், நான் தான் தனியாக வந்தேன் அப்படிலாம் சொல்லுவாங்க. அதுக்காக ஒரு இறைசக்தி இல்லைன்னு ஆகிடுமா என்ன? கண்டிப்பாக இருக்குது. இறைசக்தி இருக்குது. மக்கள் இயங்கிட்டு தான் இருக்காங்க, கிரகங்களும் இயங்கிட்டு தான் இருக்குது, நம்ம வசிக்கக்கூடிய இந்த பூமியும் இயங்கிக்கிட்டு தான் இருக்குது, எல்லாமே இயங்கிக்கிட்டு தான் இருக்குது. அதுக்குண்டான நேரங்காலம் வரும்போது நல்லது நடக்கும், கெட்டது நடக்கும், மாறி மாறி தான் நடக்கும். இப்போ இயற்கை சீற்றங்கள்லாம் வருது, அதெல்லாம் எப்படி நடக்குது? அதை மீறி எதுவுமே செய்ய முடியலையே. அப்போது எவ்வளோ விஞ்ஞானம் கண்டுபிடிச்சாலுமே அந்த இயற்கை முன்னாடி நம்ம நிற்க முடியலை. நிலநடுக்கம், சுனாமி போன்ற பேர அழிவு, புயல், வெள்ளம், இதெல்லாமே தப்பிக்க முடியாது நம்ம. இதெல்லாம் நம்ம நிறைய இப்போ பார்த்துட்டு வரோம். யாராலுமே காப்பாற்ற முடியல. வெள்ளத்தில் மூழ்கி போயிட்டாங்கன்னா அவங்கள என்ன பண்ண முடியும்? அது மாதிரி தான் நடக்குது எல்லாமே. அதனால் மகராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு இந்த காலகட்டத்தில் உபயோகம் சொல்லணும். எப்படின்னா, நீங்கள் வர்றதை நன்மையாக எடுத்துங்க, கெட்டதாக நினைக்க வேணாம், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், அப்படி தான் போயின்னு வரணும். இப்போ உள்ள காலகட்டங்கள் உங்களுக்கு அப்படி தான் இருக்குது. அதனால் விரும்பி உதவி செஞ்சாலும் நீங்கள் ஒரு உதவி பதிவு உதவி செஞ்சுருங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்யோன்யமாக இருங்க, உப உதவிகரமாக இருங்க. பெரும்பாலும் மகராசிக்காரங்களுக்கு வேலை தான், வேலை இல்லாதவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வேலை கிடைக்கும். வேலை கிடைச்ச உடனேவே நல்ல ஒரு ப்ரொமோஷனோ நல்ல உயர்வோ கண்டிப்பாக கிடைக்கும். சில பேருக்கு உடனே உடனே கிடச்சிரும். சில பேர் வேலை கிடைச்ச உடனே ப்ரொமோஷன் கிடைக்கும். இது நிறைய இடத்துல நீங்கள் பார்த்துருக்கலாம். அது மாதிரி அது மாதிரி தான் இப்போ உங்களுக்கு காலகட்டமாக இருக்குது. அதே மாதிரி கூட யாராவது வந்து சேர்ந்து பார்ட்னர்ஷிப்பாக வந்து வியாபாரம் பண்ணலாம், தொழில் பண்ணலாம். ஏன்னா உங்களுக்கு நல்ல கிரகங்கள் நல்லா இருக்கனால நீங்கள் தைரியமாக பண்ணலாம்.
முன்னோருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். புண்ணியஸ்தல யாத்திரை போயிட்டு வரலாம். முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்குறதுனா கொடுத்துட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. ஆன்மீக பெரியவர்களோட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. அவங்கக்கிட்ட ஜீவசமாதி தரிசனம் பண்ணிட்டு வாங்க. மகான்கள் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. சித்தர்கள் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும். பெரும்பாலும் மகராசிக்காரங்க பகலில் விட இரவில் இறை வழிபாடு பண்ணுறதும் தியானமாக இருக்கிறதும் ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. அது அது இல்லாமல் சிவபெருமானை வழிபட்டு வரலாம். தியான நிலையில் இருக்கிற சிவபெருமானை வழிபட்டுலாம். நீங்களும் தியானத்தை நிறைய தியானம் கற்றுக்கிட்டு அது மூலிமா ஒரே சிந்தனையோடு இருக்கலாம். உங்கள் இஷ்ட தெய்வம் குலதெய்வம் அவங்கள நினச்சி வழிபட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. அடிக்கடி உடம்பு சரியாமல் போயிருக்கிறவங்களுக்குள்ள அப்படிப்பட்டவங்களுக்கு உதவி ஒத்தாசை பண்ணலாம். அவங்கள காப்பாற்றலாம். மருத்துவமனை கூட்டின்னு போயிட்டு தக்க உதவி பண்ணலாம். இல்லாதப்பட்டவங்களுக்கு உதவி கொடுத்து பண்ணலாம். தான தர்மம் பண்ணலாம். மருந்து மாத்திரை வாங்கி கொடுக்குறது தான தர்மம் தான், அதுவும் செய்யலாம். அது மாதிரி பண்ணிட்டு வாங்க. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மகராசிக்காரங்களுக்கு இந்த ஐப்பசி மாத பலன் நல்லா நன்மை தான் செய்ய போகுது. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மகராசிக்காரர்களுக்கு ஒரு திடீர் வாய்ப்பு ஒன்று வந்து சேரும். அதிர்ஷ்டமான வாய்ப்பாக தான் அமையும். அது அது வந்து நீங்கள் எதிர்பார்க்காத நிலைமையில வந்து அமையும். எப்பயுமே திடீர் வாய்ப்பு எல்லாமே எதிர்பார்க்காம தான் வந்து அமையும். இந்த இடத்துல வேலை கிடைக்கணும்னு நினச்சிருப்பீங்க, அது வேலை கிடைக்கும். இல்லை இந்த வெளிநாடு போகணும்னு நினச்சிருப்பீங்க, அதே வெளிநாடு அமையும். வெளியூர் போகணும்னு நினச்சிருப்பீங்க, அதே வெளியூர் தான் அமையும். மனசில் நினச்சிருப்பீங்க இல்லையா, அது நடக்கும். அதுதான் அதுதான் அந்த தொடர் எண்ணங்கள், எண்ணங்கள் எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் அப்படி சொல்லியிருக்கேன். இது மாதிரிலாம் நடக்க போகுது. இதெல்லாம் அந்த மகராசிக்காரன் கண்டிப்பாக நடக்கும். அது இல்லாமல் நீங்கள் பெண்களுக்கு வந்து ரொம்ப விசேஷமாக பலன்கள் இந்த மகராசிக்காரங்க சொல்லப்பட்டிருக்கு. மகராசிக்காரர்கள் பெண்களுக்கு வந்து நிறைய திறமைகள் இருக்கும், அது வெளிக்கொண்டு வர முடியாத இருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் பார்த்தா அப்படிப்பட்ட பெண்களுக்கு உதவி பண்ணால் கண்டிப்பாக நல்லா நடக்கும். அது இல்லாமல் மகராசியில் பிறந்த ஆண்களுக்கு வந்து சில சில உடம்பு சௌகரியம்லாம் போகும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக நீங்கள் பார்த்துக்கணும். மருத்துவ பரிசோதனை பண்ணி சரி பண்ணிக்கலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். இதுக்கும் மேலாக நீங்கள் செய்யக்கூடிய சூட்சமான பரிகாரம் போகணும்னு சொல்ல போகிறேன். அப்போ அந்த மகராசிக்காரங்களுக்கு கடற்கரை ஓரம், நல்லா கேட்டுங்க, கடற்கரை ஓரம் ஒரு இரவு தங்க நேர்ந்தால் தங்கி வரலாம். இப்போல்லாம் இந்த திருச்செந்தூர் கடற்கரையில் தங்கிட்டு வராங்க, எல்லாருமே பண்ணுறாங்க. அது மாதிரி எந்தெந்த கடவுள் இறை வழிபாடு உள்ள இடமா இருக்கலாம். கடற்கரை மட்டும் இல்லை, ஆற்றங்கரை, கடற்கரை, இது மாதிரி இடத்துல ஒரு இரவு தங்கி வந்தால் உங்களுக்கு நல்லது நடக்கும்னு சொல்லி இந்த காலகட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த மகராசிக்காரங்க சொல்லப்பட்டிருக்கு. அது மாதிரி தங்கிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய தோல்விகள் போய் வெற்றிகள் ஏற்படும், புதிய வாய்ப்புகள் உருவாகும். எல்லாமே நல்லபடியாக நன்மையாக தான் நடக்க போகுது உங்களுக்கு. எல்லா கிரகங்களும் நல்ல பயிற்சியில் தான் இருக்காங்க உங்களுக்கு. அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு இருந்தாலே போதும். அதிகமாக பேச்சு குறைச்சிக்குங்க, அதிகமாக பேச்சு பேச வேணாம். வம்புல போய் மாட்டிப்பீங்க. அது மட்டும் கூட கண்டிப்பாக நீங்கள் தவிர்க்கணும். அது இல்லாமல் வந்து மகராசிக்காரங்க பார்த்திங்கனாக்கா அவங்களுடைய தாய் தந்தர் வழி உறவுகளை வந்து போற்றி பாதுகாக்கணும். அவங்ககிட்ட இப்போ இந்த போல காலகட்டங்களில் கொஞ்சம் இணக்கமாக இருக்கிறது நல்லதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. பெரியப்பா பெரியம்மா சித்தப்பா சித்தி இப்படி தான் இருப்பாங்க இல்லையா, அத்தை மாமா, அந்த உறவுகளை வந்து போற்றி பாதுகாத்து வரணும். அதனால் கொஞ்சம் பிரச்சனை வர இருக்கிறனால கவனமாக இருந்து நீங்கள் வந்துட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.